எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சித்திரை வெள்ளிக்கிழமையில் இந்த ஐஸ்வர்ய தீபம் வீட்டு பூஜை அறையில் ஏற்றலாம், சமையலறையிலும் ஏற்றலாம். சகல செல்வங்களும் பெருகும், குடும்பம் மேன்மை அடையும், பணக்கார யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கா இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேரோட கேள்வி என்னென்னா, வீண் விரைய செலவு வருதுமா, எல்லா செலவும் வெட்டி செலவாகவே இருக்குது, தேவையில்லாத செலவு வருது அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, அடிக்கடி வீடு மாற்றுறதுக்கான பிரச்சனை வந்து போதுமா, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் நாங்கள், ஆனால் டக்கு டக்குன்னு வீடு மாற்றுற மாதிரி இருக்குது. இந்த சித்திரை மாதம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது. என்னென்னா, இந்த குழந்தை பாக்கியம், குழந்தை பிறக்குது இல்லைங்களா, அந்த சித்திரையில் பிறக்கக்கூடாதா அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டு. சித்திரையில் பிறந்தால் அப்பன் நடுத்தெருன்ற மாதிரி ஒரு தெருவில்னு சொல்கிற மாதிரி ஒரு பழமொழியே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அது எப்பொழுதுமே தவறு. அந்த பழமொழி உண்மையே கிடையாது. எப்போவுமே பெண் பிள்ளைகள் ஆடி மாதத்தில் ஒன்று சேர்ந்தாங்கன்னா, கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்கன்னா சித்திரையில் பிள்ளை பிறக்கிறது எப்பவுமே ஒரு நியதி. ஆனால் அது வந்து இந்த கத்திரி சமயத்தில் கத்திரி வருது இல்லைங்களா, அக்னி நட்சத்திரம். இப்போவே பாருங்கள், இன்னும் கத்திரியே வரல, ஆனால் ஏகப்பட்ட வெயில் அடித்து நம்மளை கொளுத்துது. அப்படி இருக்கும்போது வயிற்று பிள்ளை தாட்சிகள் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க அப்படின்றதுக்காக அந்த மாதிரி சொல்கிறது. பிறந்த குழந்தையும் அந்த மாதிரி பிறந்தா அந்த நேரத்தில் கஷ்டன்றதுக்காக தான் சொல்கிறது. யாருமே சித்திரையில் பிறந்துட்டான் இந்த குழந்தை அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல தான் அதுக்கு நெகட்டிவிட்டி அதிகமாக போயிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னுவாங்க. அதுக்காகவே எப்போவுமே பாசிட்டிவாகவே நம்ம பேசி பழகுவோம். சரி, இந்த விளக்கு வந்து நான் சமையலறையிலும் ஏற்றலான்னு போட்டிருக்கேனே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நான் வெளியில் தங்கியிருக்கிறேம்மா, எனக்கு பூஜை அறைன்னு தனியாக எதுவும் கிடையாது அப்படின்றவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேற்று மதத்தினரும் என்கிட்ட இந்த வீடியோக்கு நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதில் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு, நாங்கள் இதை செய்யலாமான்னு. தாராளமாக செய்யலாம். இது வந்து எப்போவுமே தீபம் எப்போவுமே ஒரு உருவகம் இல்லாததுன்னு சொல்லுவாங்கள்ல, தீபத்தை வச்சே வணங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வடலூர்லலாம் பார்த்தீங்கன்னா ஜோதி மட்டும்தான் அங்கே ஒரு கோவிலே, அங்கே தெய்வமே. அதனால் ஜோதி வடிவமாக எது இருந்தாலும் நம்ம வணங்குறது ரொம்ப நல்லது. இங்கே வேற்று மதத்தினர் கூட தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு இந்த மாதிரி நாளைக்கு செவ்வாய் எல்லாருக்குமே வேற்று மதத்தினர் கூட வெள்ளிக்கிழமை, ஒருத்தவங்களுக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். அந்த மாதிரி எந்த தினம் உங்களுக்கு சுப முகூர்த்தமாக சுப நன்னாளாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைய தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். நிறைய பேர் இதுவும் சொல்கிறீங்க, என்னென்னா ஏம்மா வேற்று மதத்தினருக்கெலாம் சொல்கிறீங்க, அவங்க நம்மள என்ன ஏற்றுக்கிறாங்களா? அப்படி வேண்டாம். நம்ம எல்லாருமே எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஒரு குலம். நம்ம நினைப்போம், நம்ம நல்லதே நினைப்போம். நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும். இதான் என்னுடைய பாலிசி எப்பவுமே. அவங்கள பார்த்துட்டு இன்னொருத்தவங்களை பார்த்துட்டு இவங்க வீணாக போகணும், இவங்க இப்படி ஆயிடணும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
இவங்க பரவாயில்ல இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்துட்டாங்களே, அப்படி அப்படி ஒரு அவங்கள மாதிரி நம்ம நாம்பளும் வரணும். அவங்க குடும்பம் பண்ணுற மாதிரி நம்மளும் குடும்பம் பண்ணணும். அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படி நினச்சாலே நம்ம குடும்பமும் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக மாறிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி இந்த நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் ஐஸ்வர்ய தீபம் ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். ஒன்றும் பெருசாக நான் எதுவும் இதில் நான் போடலை, உங்களுக்கே நான் காட்டுறேன் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு, என்ன மாதிரி வீடியோ என்ன மாதிரி பார்க்கணும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு பூஜை அறையில் வடக்கு பார்த்து தீபம் ஏற்றலாமா? இப்போ நான் கிழக்கு பார்த்து தான் பூஜை அறை வச்சுருக்கேன், அப்போ வடக்கு பார்த்து தீபம் ஏற்றலாமான்னும் போது தாராளமாக இந்த தீபத்தை நான் சொல்கிறேன். இப்போ நான் போட்டு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த தீபத்தை வடக்கு பார்த்து நம்ம ஏற்றலாம். அப்போ வடக்கு திசை குபேர்னுக்குரிய திசை. அதனால் வடக்கு என்பது நிறைய பேருக்கு வடக்கு பார்த்து உள்ளே நுழையிற வீடு வடக்கு வாசல்னாலே அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. ஏன்னா வடக்கு வாசல் எல்லாருக்குமே செட் ஆகிடும். சில பேருக்கு மேற்கு வடக்கு கிழக்கு தெற்குன்ற மாதிரி எல்லாருக்குமே வடக்கு திசை எல்லாருக்கும் செட் ஆகிடும். இப்போ நான் ஒரு அகல் விளக்கு எடுத்துருக்கிறேன். அகல் விளக்கு ஏன் உள்ளே கருப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது திரி எரிய விடலை, அதோட எண்ணெயோட இதுதான் அது இப்படி கருப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. அகல் கொஞ்சம் பழசாயிடுச்சு. ரெண்டாவது அதில் என்ன திரி போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் திரி. இந்த சிகப்பு கலர் திரி உங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா குங்குமத்தில் துவைச்சி நம்ம விளக்கேற்றிடலாமான்னா தயவு செய்து அந்த மாதிரி செய்யவே கூடாது. சிகப்பு துணி எடுத்துக்கோங்க, அது கூட பழைய துணி எடுக்கக்கூடாது. நம்ம கடையில் புதுசாக நான் காடா துணின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம லைனிங் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த துணியை கூட நம்ம கட் பண்ணி அந்த திரி மாதிரி திரித்து நம்ம ஏற்ற ஆரம்பிக்கலாம். இது கூட ஒரு விஷயத்தை நான் சேர்க்க மறந்துட்டேன். ஏன்னா வீடியோ முடித்த உடனே தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. நான் சொல்கிறேன் உங்ககிட்ட அதுவும் என்ன சேர்க்கணும் அப்படின்றத. இதை நீங்கள் வடக்கு பார்த்து ஏற்றி வைக்கும்போது சகல ஐஸ்வர்யங்களும் சகல நன்மைகளும் 16 செல்வங்கள்னு சொல்கிறாங்களே அது நம்ம வீட்டுக்கு பெருக ஆரம்பிக்கும். படிப்படியாக நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வறுமை போக ஆரம்பிக்கும், அந்த தரித்திர நிலை ஒழிய ஆரம்பிக்கும். இது கூட நான் என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்பது சகல ஐஸ்வர்யத்தையும் அந்த இடத்துல உண்டு பண்ணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கற்பூரம் வாங்கும் போது எனக்கு தூள் கற்பூரமாகவே கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த தூளே நான் எடுத்து தூவி விடுறேன். உங்களுக்கு வெள்ளையாக இருந்ததுன்னா கையால் நசுக்குனிங்கன்னா தூள் தூளாக ஆகிடும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன். இது வந்து நீங்கள் இல்லை நிறைய பேர் கேட்குறீங்க பஞ்ச எண்ணெய் கூட்டு எண்ணெய் கலந்து வீட்டில் ஏற்றலாமா? வீட்டில் ஏற்றாதீங்க. அந்த எண்ணெய் ஏற்றுறதா இருந்தால் கோவில்களில் ஏற்றலாம். நம்ம வீட்டிலன்னும் போது நல்லெண்ணெய் நெய் இது ரெண்டு மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு உகந்தது. நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணக்கூடியது இந்த தீபம். எப்பவுமே நல்லெண்ணெய் தீபம் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். மகாலட்சுமிக்கு உரிய தீபம் நல்லெண்ணெய் தீபம். அதில் இந்த சிகப்பு திரியை கலந்துக்கணும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னா தாமரை தண்டு திரி நான் எடுத்து சிகப்பு துணியில் சுற்றி வச்சுருக்கிறேன். வீடியோ எடுக்கும் போது அதை எடுத்து உங்ககிட்ட அந்த இது கூட ஜாயின் பண்ண மறந்துட்டேன். அது கூட அந்த திரி கூட சேர்த்து வச்சு ஏற்றுங்க.
தாமரை தண்டு திரின்னு கடையில் கூட கேளுங்க, அவங்க கொடுக்குறாங்க. அதுலேருந்து ஒரு இழை ஒரு இழை ஒரு திரியும் போட்டு ஏற்றணுமான்னு கிடையாது. அவங்க அழகாக பூ வடிவில் கொடுப்பாங்க. அதை நம்ம ஒரு திரி ஒரே கொஞ்சம் பிச்சு அந்த திரி கூட ஜாயின் பண்ணி நம்ம வீட்டில் ஏற்ற ஏற்ற பச்சை கற்பூரம், சிகப்பு திரி, சிகப்பு என்பாலே பணத்தை இழுக்கும் தன்மை சிகப்பு திரிக்கு உண்டு. அதனால் சிகப்பு திரி, அது கூட இந்த தாமரை தண்டு திரி, இதை சேர்த்து நம்ம விளக்கேற்று. அதே மாதிரி ஒரு பூவாது விளக்குக்குன்னு நம்ம வைக்கும்போது திருவிளக்கு அப்படின்றது ஒரு பேர். நான் ஏன் எப்போவுமே மண் அகல் விளக்குல ஏற்றி காட்டுறேன்னா, எல்லாராலையும் இந்த மண் அகல் விளக்கு முடியும், சில பேரால் வாங்க முடியாது. ஆனால் இந்த மண் அகல் விளக்கு வீட்டில் ஒரு விளக்காது ஏற்றியே ஆக வேண்டும். நம்ம வீடான வீட்டில் பூஜை அறையில் கண்டிப்பாக மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபடுங்க, நல்லதே நடக்கும். எப்பவுமே மண் அகல் விளக்கு என்பது யார் வேணாலும் ஏற்றலாம் இல்லைங்களா? இப்போ ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பிள்ளைங்க, ஆஃபீஸில் நான் இருக்கிறேம்மா அங்கே ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். மணி டைம் எத்தனை மணிக்குமா ஏற்றணும்? காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க. அப்படி அன்னைக்கு எழுந்து உங்களால் எழுந்திருக்க முடியல, ராத்திரி ரொம்ப லேட்டாக படுத்தமா அப்படின்றவங்க, காலையில் எழுந்திருக்க முடியலன்றவங்க, அப்புறமா எப்போ நீங்கள் குளித்து முடிக்கிறீங்களோ அப்போ இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. அதுவும் வடக்கு பார்த்து குபேராய நமக குபேராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமியே வருக ஸ்ரீ மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிக்கிட்டே நாராயணா நாராயணா, இது எல்லா வார்த்தைகளும் நம்ம வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நல்ல வார்த்தைகளே நம்ம வர வைக்கணும். நம்ம வாயிலேருந்து எப்போ வந்தாலும் நல்ல விஷயங்களாகவே பேசணும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா கூட அதை மறைச்சி கொஞ்சம் ஒளிச்சி அந்த வார்த்தையை கொஞ்சம் அமுக்கி பேசுங்க. எப்பவுமே சில பேர் எடுத்த உடனே இதை மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒரு அசம்பாவிதமாக சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கவனமாக பேச்சை நம்ம கையாளணும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட உங்களை நான்